எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. மணி கிட்ட பார்த்தா ஒரு 8 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ தாங்க வந்தேன் தோட்டத்துக்குள்ளே. ஒரு 3-4 மணி guluvu ஓடிடுச்சு. ஒருத்தன் தான் வந்தேன், வேட்டை போட்டுட்ருக்கேன். இப்போ அண்ணன் வேறு வந்திருக்கேன், வேட்டை எடுத்து போகணுங்க. ஓடிடுச்சுங்க, கொஞ்சம் மிஸ்ஸுங்க. நானும் வேட்டை போட்டேன், ஓடிடுச்சு. நான் நிறையா வருதுங்க. வெட்டிக்கிட்டு போடு, ஏரியா பக்கமே வரக்கூடாது. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோடய பேர் வைரம். நேற்று நைட்டு கரெக்டாக 7 மணிக்கு வந்த பண்ணி அதோட சரி வந்து, ஆனால் உழப்பில் பக்கத்தோட்டத்துக்கார இவங்க முக்கச்சார உழப்பில் இங்கிட்டு உழப்பலங்க. இல்லாட்டினா விட்டு விளாசி இருக்கும். ஒரு 3 பண்ணி தான் வந்துச்சு, ரொம்ப பண்ணிலாம் வரலை. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அடுத்து வேட்டு போட்டு ஒரு நாள் இல்லாட்டி ஒரு வாரம் கழிச்சு தான் வந்தாலும் வரலாம். சரி, நம்ம கடை கடன்னு ஆரம்பிப்போம். தெனா விட்டு 10 மணி ஆகி போச்சு. நண்டே வா நண்டே, ரொம்ப லேட்டு. இருந்தாலும் மேட்சாக இருக்குது. ஆனால் நேற்று மாதிரி இன்றைக்கி என்ன ஓட வைக்க போகிறாங்களான்னு தெரில. இறங்குங்க. நாங்கள் அப்படியே ஏதாவது வெள்ளாம காட்டுனா புகுந்து விளாட்றீங்க, தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேன். ஸ்கைஃபால் நீங்களாம் என்ன ஓட்டம் ஓடுற? எங்கே இந்த கருவாச்சி அவ்வளோ சரி ஓட்டம் ஓடுறாங்க. வா வா வா, சும்மா தப்பு மலைச்சு மலைச்சு மலைச்சுண்டு வாடா. அத்தே கடிக்க போகுது, கடிக்க போகுது, பூச்சை கடிக்க போகுது, தண்ணி கடிக்க போகுது. அத்தே ஏ சும்மா தம்பி வா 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 வா. முடியா அவன் விட்டுட்டு ஓப்புறாங்க. இவர் எங்கிட்ட ஒரு 2 நாள் மழை லீவ் விட்டுருச்சுங்க. தண்ணி அதோட ஏறுனது அப்படியே நின்றுச்சு. இல்லாட்டினா அடிச்சு வந்திருக்கும், இது வரைக்கும் வந்திருக்கும். வரல, அங்கிட்டு இந்த வரைக்கும் நின்றுச்சு. ஹா ஹா வரு ஓட்டத்தா என்ன ஓட்டம். திரும்படா மைக்கில், அதுக்குள்ளே அங்கே அதுக்கு முந்திக்கிருக்க. மொதல் ஒரு ஒரு குண்டா மேய்கிறா, உசுரை கொடுத்துக்கிட்டு ஓடுறீங்க ஒவ்வொரு குண்டா. தாய் மில்லைக்கும் என்ன தேக்கலை வேணுமா? ஆ என்ன சார் உனக்கு வேணுமா? தேக்கலை தேக்கலை, அங்கிட்டு போய் பச்சை தின்னு. ஒரு திரும்ப என்னை போய் பச்சை தின்னு. காலி வந்துட்டேன். புல்லு நல்லா ஆட்டுக்குட்டி மேய திருப்பி லைட்டாக சாரலை கொஞ்சம் விழுகுது, அப்படி திருப்பி தழுக்குது. பாரு நேற்று கொஞ்சம் மேய்ஞ்சிச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா தழுத்த மாதிரி இருக்கும். ஒரு நாளில் நல்லா பச்சை பசேன்னு தாங்க இருக்குது. இவங்க வாய் கட்டுற அளவுக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இதுவே திட்டா ஒரு நம்பிரும் போல அதிசயமாக இருக்குது. ஏன் நீங்களாம் புல் திங்க மாட்டீங்களா? அருகும் புல் சின்ன வளர்ச்சியும் கண்ணு மையம். இந்த காயை பிடிச்சி கடிக்கிறீங்களா? மஞ்சள் காயை பிடிச்சி காயை கடிக்கிற இலையை கடிக்கிறீங்களா? ஆ இலைத்தையும் கடிக்கிறியா? வேறு நல்லதா அவர் என்ன நல்லா என்ன கீழே ஓட்ட தின்றி. இந்தா தின விட்டேன், இந்தா இங்கே ஒரு எத்த தண்டியால இந்தாடி தின விட்டேன், இந்தா நீ தின்னு சார், இந்தா இந்தா தின்னு தின்னு. ஏன்னா இம்பையில் தேக்கலையா? ஆ அப்படி தின்னு, கருத்தை விட்டுறக்கூடாது. அப்படி தின்னு, நல்லா தின்னு. நானும் இந்த ஒரு குண்டில் நிப்பாட்டலான்னு பார்க்குறேன், நிற்க மாட்டேன்றாங்களே, பறக்குறாங்க பசியில். நாலு வரப்புள்ள கடிச்சோமா நல்லா இடத்த காலி பண்ணமான் இருக்காமா அப்படியே சுற்றுறாங்க. நல்ல புல்லு கிடக்குங்க, செம்ம புல்லாக வந்துச்சுங்க. நேற்றோட நேற்று ரொம்ப பச்சையாக தெரியுது. அப்படியே நேற்று ஒரு சாரம் விழுந்துச்சு சாயந்தரம் போல். அந்த சாரலுக்கு கட கடன்னு நான் வேகமாக அந்த ஆறு கோரை புல்லு அரும்பு நல்லா வளர்ந்துருச்சு. தானே பார்த்தேன், கொஞ்சம் போய் திரும்பி வர்றவங்களையும் போய் நண்டே டா இப்படி அப்படி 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 ஓட்ட மட்டும் ஓட்ட பயப்பட மாட்டாத்தியா? வர்றேன் பாரு இப்படி. ஏய் ஆத்தை தாண்டிட்டீங்க நீங்கள். ஹா ஹா புரியும் புரியும். இவங்கள வச்சு ஒரு ஆளாக மேய்க்கிற கஷ்டங்க. 2 பேருனா கரெக்டு. ஆனால் 2 பேரும் ஆடு ஒன்றா இருந்து மேய்ச்சா அந்த இடத்துல இடம் பத்தாதுங்க. கண்ணை கட்டிடுவாங்க, வளைச்சு வளைச்சு ஓட. காட்டு மேய்ச்சல் ஒரு ஒன்று தான் பிரச்சனை. மற்ற கம்மா மேய்ச்சல்லாம் எங்கிட்டும் போன்னு விட்டுருவேன். காட்டு மேய்ச்சல் நல்லா புல்லு கிடந்தாலும் என்ன ஒரு மாதம் கிடைக்கும், அவ்வளோதான். ஊமிச்சி நீ தான் வழி வழி காட்டியிருக்க, ஏன் அப்படி எனக்கிட்ட அங்கிட்ட நடக்கிற? கால் வலிக்கல உனக்கு ஊமிச்சி? தான் நம்ம கச்சா மீர் அவர் இதாங்க சரியான வாய் கட்டாரு. இதான் கரெக்டாக பருவம். இதை இந்த அளவை தின்றாலே நல்லா, ஆனால் பல்லு கூசும், ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்கும். தான் லைட்டாக தான் கடிக்கும். இன்னும் ஒரு வாரம் தான் இந்த பக்கம் காட்டு மேய்ச்சல் மேய்க்க முடியும். அதுக்கப்புறம் உழுதுருவாங்க. பாதம் நமக்கு கிடையாது. அதனால் ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா பசங்களை நல்லா அரும்புல்லாக காட்டுவோம். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம வழக்கம் போல் முள்ளு காட்டுக்குள்ளே தான் போகணும். ஏன்னா சித்திரை மாதம் உழவு தாங்க சூப்பர் உழவுன்னுவாங்க. ஏன்னா மழை பெஞ்சிருக்கும். அந்த படத்துக்கு உழவு அப்படியே கொடுத்தோம்னா வேகமாக உழவுனோம்னா ஆடி மாதம் விதப்புக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே அடித்து உழுதுருவாங்க எல்லா இடத்துலையும். என்ன ரெட்டச்சலி, நான் அப்படியே நைஸாக உள்ளே ஓட்டிதான்னு பார்க்குறியா? நானும் அப்போ வந்து பார்க்குறேன்டா, வழி கண்டுபிடிக்க முடியலன்றியா? குதிச்சிருந்தா வர உள்ள. ஏய் முழி முழின்ற அந்த வரேன் பாரு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, நம்ம கண்ணுமை மக ஆட்டுக்கு விழுந்துட்டாங்க. முந்தானாத்து நைட்டு விழுந்துட்டா, நம்ம மூலிக்கிட்டா விழுந்துட்டா பெரிய கடாயி விழுங்க. நம்ம பெரிய கடாய் என்ன தெரியல, சின்ன குட்டியாக இருக்கனால விட்டுருச்சானு தெரியல. இந்த மூலியில விடாமல் வச்சு ஒரு வழியாக எப்படியோ விழுந்துருச்சுங்க. ஆனால் அந்த இவ இருக்காள, இவ வந்து இன்னும் நாளைக்கு தான் போகிறேன். ஆனால் விழுகலை. எனக்கு தெரிஞ்சு விழுகாமல் இருக்க நல்லது. இன்னும் கொஞ்சம் 2 மாதம் சூப்பராக இருக்கும். நல்லா குட்டி நல்லா வளரும். நம்ம திரிசா கணக்கா இந்த இருக்கால திரிசா கணக்கா. ஆனால் எது அவசரம் ஒன்றுன்னு இந்த பச்சை மயிர் இருக்கிறதுக்கும் ஆட்டுக்கு விழுந்துருது. அது ஒன்றாலும் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. மெயிரி ஆகிட்டாங்க, நல்லா மேய்கிறாங்க. வந்த ஓடுனாங்க எல்லோரும் ரெண்டு முட்டி போட்டு நல்லா கரெக்டாக விட்டு நல்லா மேய்கிறாங்க. ஓய் ஒழுங்குனே, ஓ குத்தியை மட்டும் நிறுத்த முடியாது. நீ எம்பிட்டு திண்டாலும் பச்சையை கண்டாலும் ஓட்ட முடியாது. நீ இல்லை, நீ என்ன இப்போ தூக்கம் வந்துருச்சா என்ன? அங்கிட்டிருந்து வந்து இப்போ தான் ஒரு 2 மணி நேரம் தான் ஆகுது. அப்படியே கண்ணை தூக்கி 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 அப்படியே நடக்கிறாங்களே, தூங்கிடுவாங்க போல தெரியுது. நேராக எல்லாம் அந்த ஊர் நீட்டாமல் போகிறாங்க. என்ன பழைய நெத்து இருக்கு, ஆனால் தின்றாங்க, ஏதோ மண்ணோட தான் தின்றாங்க. இவங்களுக்கு அந்த நெத்து முகம் இன்னும் குறையில. என்ன டைனோசர்ஸ் நீ போகலையா? சின்ன வளர்ச்சி எல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக மேய்கிறாங்க. போய் ரவுண்டு போயிட்டு அது புண்டு ஒரு சுற்றுனா தான் இந்த அங்கிட்டு கொஞ்சம் மேய்வாங்க. சரி காலியாக போகுது நெத்து, வே மூடு காலியாக போப்பதான் உண்டு பொறுமை மேய்ஞ்சிட்டு வா. உங்கள் மகன் எல்லாம் டைனோசர்லாம் கிளம்பிட்டாங்க. ஒரு நேரம் தண்ணி குடிக்க வந்திருக்காங்கப்பா. அதனால் தண்ணி ரொம்ப தாக எடுத்துருச்சு பசங்களுக்கு. நேராக நெத்து தான் திம்பாங்க. நெத்து நிறையா கிளை கிடக்குங்க. நான் எல்லாம் ஊறி போச்சு. ஸ்கைஃபால் நிழலுக்கு போயிட்டா நான் அடுத்தடுத்து எல்லோரும் போயிடுவாங்க. டைனோசர் நல்லா அரிசி கோலை திண்டுக்கு இருக்குது. அரிசி கோலை திண்டது பண்ணி கரெக்டாக மணி 12 மணிக்கு ஓடிடும். சொல்லி வாய மூடல. டைனோசர் வந்து ரெஸ்ட் எடுத்துச்சு. எப்படா அந்த வேப்ப மரத்துக்கு வருவேன்ட்டு. ஆனால் நல்லா மேய்ஞ்சிட்டேன் டைனோசர். இந்தா இங்கே பாரு, இந்த வேப்ப மரம், நீ வேப்ப மரம் ஏ அந்த ஆட்டம் ஆடுறியே. என்ன தெனா விட்டே அந்த மாடை காணுமே. நேற்று ஒரு மாடு பார்த்தோம், எங்கன்னா அந்த ஓரத்தில். ஆனால் அந்த மாடை காணவில்லை, எங்கே போச்சுன்னு தெரியல. நானும் அப்பா தேடி பார்க்குறேன், எங்கே போச்சுன்னு தெரியல. நல்ல மாடு, அதனால் அது கொம்பு வித்தியாசமாக இருக்குங்க, வித்தியாசமாக. அது ஒரு இந்த என்னமோ ஒரு வகை நாடுன்னு சொல்லுவாங்களே, ஹச்சப்புள்ளே சிந்தில் சேரா ஒரு பேர் எனக்கு மறந்து வச்சு. அந்த மாடு பேர் சரியாக தெரியல. அந்த மாடை தான் காணோம். அது பெரிய மாடுங்க, பார்க்க காளை மாடு மாதிரியே இருக்கும். இந்தா இங்கிட்டு கோயில் காளை தான் நிற்கிது, அந்த நிற்கிது. இங்கிட்டு தனியாக ஒரு சிந்து மாடு 1 2 அச்சப்பு சிந்து மாடு ஒன்றா நிற்கிது. அந்த மாடை தான்ப்பா காணோம். ஒரு வேளை இன்றைக்கி லீவ் போட்டுச்சு அந்த மாடு, காணவே காணோமே. நம்ம மேட்டில் நல்ல வேப்பங்குலை கிடக்குங்க, ஏகப்பட்ட மரம் வளர்த்துருக்கு. ஒரு மரம் கூட வேப்ப மரம் இல்லை, இந்த ஒன்று தான் இருந்துச்சு. அதுவும் நல்லா வெயில் அடித்து மழை பெய்யாமல் இருந்துச்சு. இந்த வட்டம் தாங்க லைட்டாக தடுத்துருக்கு. சின்ன மரம் இதெல்லாம் சின்ன சின்னதாக இருந்துச்சு, வளர்ந்துருச்சு. பசங்க கொஞ்சம் நேரம் நல்லா தின்னுட்டு நம்ம மேட்டில் இருந்தால் அது ஒரு மரம் இருந்துச்சு, அது உசுறு இல்லாமல் இருந்துச்சு. இப்போ தான் உசுறு பிடிச்சிருக்கு இந்த மழைக்கு. அந்த ஓடியா வா, மேட்டில் 2-3 வேப்பங்குலை கடிங்க. அங்கிட்டு கொஞ்சம் இது கொஞ்சம் அது கொஞ்சம் கடிச்சா தான் வகுத்து நப்புவீங்க. இந்த மரமும் நல்லா பட்டு போய் தான் இருந்துச்சு, ரொம்ப தழுத்துருச்சு. ஏன்னா ஏற முடியாது, வாங்கருவா தான் வேணும். ஏன்னா அது கை கம்புன்னு சொல்லுவாங்க, அதான் இருந்தால் போடுங்களா. ஏன்னா அதெல்லாம் சங்கம் முள் போட்டு அமைக்கிருச்சுங்க, அந்த மரத்தில் ஏற முடியாது. அது வாங்குருவாண்டா அழகாக பிடிச்சி மாட்டுக்குட்டி உடைக்கலாம். இந்த இங்கே ஒரு சின்ன மரம் ஒன்று வளர்ந்துருக்கு. இனிமேல் தான் ஃப்யூச்சரில் ஏகப்பட்ட மரம் வருங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணி இனிமேல் தாங்க இதை காடாக மாற்ற போகிறோம். நம்ம பசங்களுக்காகவே நம்ம தோட்டத்தை ரெடி பண்ணி பழைய தோட்டத்தை திருப்பி புதுப்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சின்ன ஆயில் மோட்டரை யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் இவங்களுக்கு வேலி மசாலா எல்லாமே சைடிஷ் எல்லாம் பசங்களுக்கு என்னென்ன திம்பாயில அதெல்லாம் போட்டு வச்சுக்கிறோம் நாங்கள் மழை காலத்துக்கு. எப்பயுமே நம்ம பருத்தி அது போக மக்காச்சோளம் போன வாட்டி தான் போட்டோம், நல்லா விளையும். இந்த வட்டம் நம்ம மக்காச்சோளத்தை பாதியை பிரிச்சுட்டு மீதியெல்லாம் ஆட்டுக்கு கொஞ்சம் போடணுங்க. சோள நாற்று போடுவோம், வெள்ளைச்சோளம் போடுவோம் ஆட்டுக்கு. இந்த வட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் வேலி மசாலா போடலாம்னு பார்க்குறோம். இதில் எப்பயுமே நம்ம மக்காச்சோளம் பருத்தி தான் போடுவோம். ஏன்னா அப்போ வந்து இதில் வந்து மோட்ரு கீட்ரு எதுவுமே கிடையாது. கிணறு இருக்குது, ஆனால் சர்வீஸ் கிடையாது. சும்மா வானம் பார்த்த பூமியிலே போட்டிருந்தோம். இனிமேல் தான் ஒரு சின்ன ஆயில் மோட்ரு வாங்கி இதில் நம்ம பசங்களுக்கு புல் வகை ஏதாவது போட்டு அது போக வேலி மசாலா அகத்தி இது அது கொஞ்சம் இது கொஞ்சம் மிக்ஸ் ஆகி போட போகிறோங்க. ஏன்னா அவங்களுக்கு இருக்க இருக்க நம்ம ஆடுகளுக்கு மேய்ச்சல் நேரம் ரொம்ப கம்மியாக போச்சுங்க. இதை வச்சு தான் நம்ம கொஞ்ச நாள் வச்சு ஓட்டணும். மைக்கேல் இங்கே கிணத்துக்குள்ளே இறங்கிட்டானா? மைக்கேல் மண்டையன் அடிச்சுலே பார்த்துருந்தே மைக்கேலே எங்கடா இறங்கியிருக்க? அந்த கிணறு தண்ணியை பாருங்க, பழைய தண்ணி அப்படியே நிற்கிது. சின்ன கிணறு தாங்க, ரொம்ப பெரிய கிணறுலாம் கிடையாது. போதும் இந்த கிணறு ஒரு கரெக்டாக 3/4 ஏக்கர் தாங்க, 1 ஏக்கர் கிடையாது, வெறும் 3/4 ஏக்கர் தான். இதை வச்சு தான் நம்ம பசங்களுக்கு எல்லாத்துக்கும் இதிலே விவசாயம் பண்ண போகிறோம். இத்தனை இத்தனை வருஷம் இதிலே விவசாயம் பண்ணியிருந்தோம். இனிமேல் பண்ண போகிறது என்ன, கொஞ்சம் மோட்ரு வச்சு யூஸ் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இங்கே ஒரு மாடு இருக்குது. நம்ம அந்த நேற்று பார்த்தோம்ல அந்த மாடு மாதிரி இல்லை, ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நம்ம பழைய பங்காளி மாதிரி இருக்குல்ல பங்காளி. இது ஒரு சின்ன பங்காளி, அந்த பங்காளியை காணவே காணாங்க, பார்க்கவே முடியல. ஓய் சின்ன பங்காளி இங்கே பாரு, என்ன பாரு, மண்டையும் ஆளையும் பாரு, காலையும் பாரு. அந்த ஃபியூச்சரில் நீயும் பெரிய ஆளாயிருவா. ஆ, நீ ஜல்லிக்கட்டுக்கு போகிறதா? ஆ, மண்டையும் அத்தே அத்தே பயத்துறாத. எல்லாம் நல்லா பார்த்துங்க. இதே எதிர்காலத்தில் போகிற Jallikattu. What is your name? ஆ, மூக்கு கயிறு போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி உள்ள துள்ள ஆரம்பிச்சிடும். நல்லா கொஞ்சம் வேகமாக தான் இருக்குது. ஆனால் மழையில் நனைஞ்சிருச்சு கொஞ்சம். சின்ன கன்றில் அதிகமாக மழைக்குள்ளே போடக்கூடாதுங்க. பெரிய மாடுனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன கண்டா அதனால் நனைஞ்சாலே ஒரு மாதிரி அப்பயே வயிறு கீழே இழுத்துக்கிட்டே இருக்கும். முடி அதிகமாக Guluvu ஏறுது அதிகமாக. அது ரொம்ப நொறுங்கி போச்சுங்க. அப்படியே கண்டுட்டி இருக்க இருக்க அந்த மேட்சை வரலாம் வந்து இப்போ தான் பச்சை பிடிச்சா இது தனியாகவே கட்டி போட்டதால கொஞ்சம் நல்லா தேரும். நல்லா நொறுங்கிருச்சு. என்ன நல்லா தானே போனேன், கம்மாக்குள்ளே போனால் காலை தூக்குற, காட்டு மேய்ச்சலுக்கு வந்தாலும் காலை தூக்குது, என்னான்னு தெரில. உனக்கு மட்டும் பெசல்லாம் எங்கேயோ முள் குத்துதுங்க, எங்கிட்டு தான் குத்துதுன்னு தெரில. ஒரு நாய் சோளக்காட்டுக்குள்ள குடுக்குன்னு ஒரு 3 நாய் மொசலை விரட்டிக்கு இருந்துச்சு. சரி விரட்டுதுன்னு விட்டா நம்ம தென்னாவட்டு அவருக்கா ஏத்தே எப்பே கத்திட்டா. இருக்கிற கத்தி நல்லா அங்கே மேய்ஞ்சி இருந்துங்க. அந்த மூலையில் இருந்துச்சு. நேராக இழுத்துக்கு வந்துட்டா பயத்தில் கத்தி வந்துட்டா. 3 நாயை பார்த்தோன்னு ஆத்தே இன்னைக்கு நம்ம பிரியாணி ஆக போகிறோம்னு நினச்சிட்டா. பாரு ஆத்தே நாக்கெல்லாம் வெளியே வர போகுது. எங்கே பாரு பழுது பாரு ஆத்தே. இன்னும் இப்படி வெயில் தாங்க முடியல இன்றைக்கி. இந்த வெயிலுக்கு வங்கனி வெயில் சித்திரை வெயிலாக தள்ளி கொடுத்தா இந்த வைகாசி வெயிலுக்கு நாகா தொங்க போட்டுக்கிறீங்க. பலூன் பாய்ஸ் பலூன் பாய்ஸே. 2 நாட்களுக்கு தொடர்ந்து மழை இல்லை. ஆனால் இன்றைக்கி மழை வரும் கண்டிப்பாக இடியம்னு சொல்லியிருக்காப்புல. நான் பலூனே நீங்கள் எப்படியும் ஓட்டம் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா மழை இறங்கியிருக்கு. ஆனால் 2 மணி ஆச்சு. பசங்களுக்கு அந்த மேட்ச் இல்லை, எந்த மேட்ச் இல்லாத ஒரு நாள் நம்பிருச்சுங்க. இந்த இவன் மேலே ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல. இருந்தால் ஆளுக்கு ஒரு வரப்பு பிடிச்சி மறுபடியும் துடைக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வரப்பை பிடிச்சிட்டாங்க. தாயும் பிள்ளைக்கும் ஒரு நெத்து கிடக்கு இருக்கிற நெத்தெல்லாம் விழுந்து வச்சு நான் வர்றேன். ரெண்டாக பாந்துக்குறோம். நீ வந்து எடுத்துக்க. பிடிச்சி குடுறி பெரிய பிய்யே இல்லை. அவ்வளோதான். இந்தா பலூன் எந்த இருக்கும் ஒரு தின்னு தாயும் பிள்ளைங்க. ஆனால் சில நேரத்தில் உங்கள் மகளை முட்டுறா, சில நேரத்தில் முட்ட மாட்டேன்றா, சில நேரத்தில் முட்டுறா. ஏன் முட்டுற? வருதுங்க அந்த நாய். நம்ம மைக்கில் பார்த்துட்டேன். எங்கே இருக்குது அந்த நாய்? இங்கனே சுற்றிக்கி இருக்குது. என்ன தண்ணி குடிக்கிறீங்களா? 3 பேர் ஓடி ஓடி தவிச்சு போய் ஆ தண்ணி குடிக்கிறீங்களா? நல்லா தருக்கு ஒரு 3 நாய் எப்படி தண்ணி குடிச்சிருக்க நல்லா ஓடி ஓடி ஓய் இப்படியா ஓடி ஓடி அப்படியா அப்படியா. 3 பேர் நல்லா ஓடி ஓடி ஒரு மசாலா கூட பிடிக்கல. நல்லா நான் ஆட்டுக்குட்டினா விடிய விடிய பிடிக்கும். போதும் திருப்பி ரவுண்டு இன்னொரு ரவுண்டு போகுது. நான் மைக்கில் பார்க்குறியான். யாரா அவங்க? அப்பா தான் அங்கிட்டு வர்றாங்க, இப்போ அங்கிட்டு வந்து அங்கிட்டு வர்றாங்க, யார் அவங்க? ஊற்று ஊற்று பார்க்குறியான். அது கண்ணு பாறைய வரைக்கும் பார்ப்பேன் மைக்கில். ஆனால் மைக்கில் ஒரு நேரம் முட்டுவான், ஒரு நேரம் பயந்து ஓடியாந்துருவான். மைக்கிலே இந்தா து து ஒரு குட்டியமான பயந்து வெறிக்கையாக நிற்கிறாளே. எல்லாம் ஒரு நிமித்திட்டாங்க, நல்லா பேசிக்கிட்டாங்க, எல்லாம் நிமித்திட்டாங்க. ஒரு வேளை வந்துருமோ, இப்படி ஓடி போயிடலாமோ? சின்ன வளைஞ்ச ஒரு தெரிக்கிறவர் இல்லை வருமா? ஆ வர்ற மாதிரி தெரியல. வந்தால் மொதல் ஓடி இப்படி நிற்கிறாங்க ஒரு. ஏய் வேங்க அது போயிடுச்சு எங்கேயோ. அதை போய் அரை கிலோமீட்டர் ஆச்சு. இன்னும் ஊற்று ஊற்று பார்த்துக்கிறீங்க. கைப்பாலாம் இன்னும் பார்க்குறேன். மைக்கிலே நாய் போயிடுச்சுடா, போயிடுச்சு. எங்கே வரேன்தா மைக்கிலே மைக்கிலே நண்பா நண்பனை பாரு. நண்பன் அசை போட்டுக்கிட்டே வெத்தலை போட்டுக்கிட்டே இருக்கேன். நண்பன் வெத்தலை போடுறது வித்தியாசமாக இருக்குது. எப்படியும் மழை வரும்போது தான் தெரியுது. நான் வேறு அம்பர்லா மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அம்பர்லா இருந்தால் நல்லாயிருக்கும். நான் நனைய போகிறேன் சேர்ந்து. இருந்தாலும் வீட்டுக்கு ஊருக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான். பிடிக்கும் போட்டால் விட்டால் ஓடிடுவாங்க.
இந்த இருக்கு அப்படியே சுற்றி இறங்கிடணும். ஆனால் மழைக்குள்ளே வந்தால் அவங்க வெள்ளாமக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விட்டு அப்படியே இந்த சோளக்காடு இல்லாட்டி மக்காச்சோளக்காடு எங்கிட்ட புகுந்துக்கிட்டு ரெண்டு வாய் கடிச்சிக்கிட்டே போவாங்க. அதில் நண்டெல்லாம் நண்டா சும்மா இருக்கும். மழை பெஞ்சிக்கிருக்கா. அன்றைக்கெல்லாம் நெல்லு கருது அந்த ரோட்டில் நின்று நெல்லு கருதை கடிச்சிக்கிருக்கா. நல்லா உருளடா மைக்கிலே. அரியா பெல்ட் அரியா மூட்டு குடுறா மைக்கேல் மண்டே என் நண்பு அரியா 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 அரியா. இங்கடா ஓ தோஸ்தா காணா ரிக்கிப்பாண்டி வடக்கம்பட்டி ராமசாமி அவன் நண்பன் நடுக்குண்டுக்குள்ளே என்ன ஆராய்ச்சி பண்ணுறான். நடுக்குண்டுக்குள்ளே ஆராய்ச்சி பண்ணுறான். ரிக்கிப்பாண்டி உன் முது மேலே யாரோ ஒரு தோழர் நின்றுருக்காப்புல, குருவி ரெட்டவால் குருவி நிற்கிது. மைக்கேலே மைக்கேல் மண்டையா இங்கே வர்றா இங்கே வர்றா உழப்பாரா மாடுக்கு தின்ன வைக்கணும்டா மைக்கேலே. ஏய் நில்லு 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 ஸ்கைபாலே நில்லு. ஒரு காற்று அடிச்சுங்க, ஒரே ஒரு காற்று அடிச்சிச்சு. இந்த லைட்டை இறங்குனது ஒரு காற்று அடிச்சுன்னு ஆத்தே கரையாக போகிறோம்டா சாமின்னு கலைச்சிட்டாங்க. சங்கத்தை கலைச்சிட்டாங்க. ஆத்தே எட்டு வைக்கிறவங்களும் திரும்பிட்டாங்களே. ஆத்து கச்சா ஆத்து வருதுரே நீ நிறைய வரும் நீ கச்சா நம்பரில் நீ எடுத்துக்கொண்டு அடி கச்சா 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 முழிக்கிற முழிய பாரு பாரு. அங்கேருந்து வீட்டிலேருந்து வரும்போது ஓடுறாங்க, அங்கிட்டிருந்து வீட்டுக்கு போகும்போது ஓடுறாங்க. ஏன் ஓடுறாங்க எனக்கும் தெரில. ஓடுற அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. ஓட்டமாக தான் இருக்காங்க. ஏ நில்லு நில்லு நில்லு, மழை வராதடா நில்லுடா. ஏ ஆத்தே இந்த ஓட்டம் ஓடுறாங்களே. கொஞ்ச நேரம் இந்த மேட்டில் இருந்து போட்டு போ. இந்த தேக்கலைக்கு தான் உசுறு கொடுத்து வந்தீங்களா? தெரியாத என்ன ஓட்டம் ஓடுறாங்க. தேக்கலையில் அப்படி என்னத்தான் ருசி இருக்குன்னு தெரியலையே. சரிங்களா தின்னுங்க தின்னுங்க நல்லா தின்னுங்க. கடுமை ஓடாத ஓடாத சும்மா தின்னு நல்லா தின்னு. தேக்கலை கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆ அவங்க தேக்கலை தின்றாங்க, இந்த கேப்பில் சைடில் உள்ளே புகுந்துடலான்றீங்களா? ஏறா அத்தை மைக்கில் ஏ ஆத்து மாட்டான்டா. ஏ ஆத்தே வரியா வரியா அத்தை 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 புரியா. ஹா ஹா விழுந்துடாத கிணத்துக்குள்ள. வரியா வரியா பொறுமையாக கிரியா, எங்கேயும் போகாதடா தேக்கலை. இல்லையா பெரிய இலையை பற்றி கிரியா வரியா. ஆ இல்லை இல்லை அவ்வளோதான் பவரா சத்து இல்லையா? கபாலி நீ வாடா ஊர் அவன் எங்கே ஓடுறானே. வாழையில கடி. இப்போ நீ எங்கே போறா? கடி நீ கடி கடி என்ன மோந்து பார்க்குற? ஆ அப்படி இல்லை இல்லை அவ்வளோதான். எதாவது பிடிச்சி தின்னு. டைனோசர்ஸ் வாழையெல்லாம் கடிக்கக்கூடாது. திரும்ப வாழையை கடிக்காத கருவச்சி திரும்ப திரும்ப வாழையை கடிக்கக்கூடாது. திரும்ப இப்போ தான் ரெண்டு தழுக்குது, அதுக்குள்ளே கண்ணில் சிக்கிருச்சு. இந்த வாழையில தான் பிச்சிடுறாங்க. தேக்காலையை நல்லா கடிப்பாங்களா? நல்லா இருக்கு. இந்த வரேன் ஓய் பலி முடி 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 முடி. தூரல் விழுந்துருச்சுங்க. லைட் லைட்டாக சாரம் விழுந்துருச்சு. நல்லா விழுந்துச்சுன்னா வீட்டுக்கு ஓடிடுவாங்க இவங்க மோசமானவங்க. ஏய் ஏய் இல்லை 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 நல்லா விழுகிட்டு அப்புறம் பார்த்துக்குருவோம். ஆ சரி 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 நில்லு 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 இல்லைங்க. மழை நல்ல மழை வருது போல. இரு இரு வா இரு இரு இரு. நல்ல மழை வர மாதிரியே தெரியுது. ஆனால் அந்த அளவுக்கு ஒன்றும் தெரிலங்க. ஒரு பக்கம் காற்றடிக்குது, ஒரு பக்கம் இதாக இருக்குது. மழை வந்தால் சட்ட சட்ட ஒரு ரெண்டு தூத்து எக்ஸ்ட்ரா விட்டு ஓடிடுவாங்க. இங்கே வருங்க அம்மாக்குள்ள அதிசயமாக மழை வச்சுக்கிருக்கு. அம்மாக்குள்ளே மேய்ச்சிக்கிருக்குங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. அவங்க தான் பேச்சுக்கு போய்க்கிருக்கு. ஒரு கிட்டு மழையை காணோம். அந்த தண்ணிக்குள்ளே மூடு மழை வச்சுக்கிருக்கு. ஒரு நல்ல மழைங்க. அங்கே பாருங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. உண்மையை மழை வச்சுக்கிருக்கு. உய் மழை வச்சுக்கிருக்குடா. என்னன்னு தெரியல. அங்கிட்டு போயிட்டு ஆனால் இங்கிட்டு பெய்ய மாட்டேங்குது. ஒரு வேளை நம்ம இருக்குமோ அங்கிட்டு தள்ளி போயிருச்சோ. நல்லா அங்கிட்டு பேச்சுக்கிருக்குங்க. இங்கிட்டு ஒரு மழை இல்லை. சொல்கிறா நம்ப மாட்டேங்க. அவங்க நல்லா இப்படி தூத்த விழுந்துக்கிருக்கு ஒரு. ஏ ஏ பொறுமையாக பொறுமையாக போ. மழை நின்றுச்சு அவ்வளோதான். சும்மா சாரல் தான். இல்லடா பாரு இங்கிட்டு ஓடுறேன் இங்கிட்டு வரேன். ஏய் வாழைக்கு தானே போகிறேன். ஏய் நான் வரேன்.
ஸ்கை பால் ஓடு, ஸ்கை பால். அட அசைய மாட்டேன்ற. குடி குடி. என்ன கேம் விளாண்டுக்கிறியா? வாழைக்குள்ளே விட்டுக்கிட்ட. ஆ ஓடு வெளியே, ஓடு வெளியே. பாரு மழைக்கு ரெடியாக இருக்காங்க. எப்படா விட்டா ஓடிடும். நில்லுடா, மழை வராதுடா, அவ்வளோதான். பாருங்க இப்போ எப்படி வீட்டுக்கு விட மாட்டேன், அதனால் உண்ணாவிரத போராட்டமாக இருப்போம் படுத்துட்டாங்க. பாரு எப்போ விட்டாலும் பார்த்துக்கிறோன்ட்டு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிக்காத எப்பயும் போல லைக்காக போட்டுங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா. அதுக்குள்ளே பேசுங்களும். ஸ்கை பால் பார்த்தியா, மழை வந்தாலும் இடி விழுந்தாலும் ஏன் களவாணி புத்தத்தை விட மாட்டேன். ஸ்கைபால் களவாணி நிரூபிச்சுக்கிருக்கா. சரி பார்ப்போமா நெக்ஸ்ட்டில். ஏ ஸ்கைபால் இங்கிட்டு வாங்க. ஸ்கைபால் what are doing? என்ன பண்ணுற, என்ன பண்ணுற? தின்னாத போது, ஓடு, ஒரு அளவு தான். ஓடு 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 ஓடு.